தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ள அரசியல் கட்சிகள் தீவிரமாக தயாராகி வருகிறது. இந்த நேரத்தில் இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற இலக்கு நிர்ணயித்து திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வியூகம் வகுத்து செயல்பட்டு வருகின்றார். இதன்படி ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் திமுகவினரை உற்சாகத்துடன் ஈடுபடுத்தும் விதமாக என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற முன்னெடுப்பை திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருந்தார். இந்நிலையில் திமுகவினரின் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்னும் பிரச்சாரம் நேற்று தொடங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தாம்பரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தாம்பரம் மாநகர தாம்பரம் கிழக்கு பகுதி அறுபத்தி ஏழாவது வார்டு பாகம் நானூற்றி பத்தில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி கூட்டம் பகுதி செயலாளர் ஆ நடராஜன் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தாம்பரம் மாநகர செயலாளர் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா, தாம்பரம் சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் பருதி இளம் ஸ்ருதி வாக்குச்சாவடி குழு உறுப்பினர்களுடன் கலந்துரையாடினார்கள். பாகா முகவர்கள் பி எல் ஏ டூ ஜெனட் மற்றும் வாக்குச்சாவடி குழு உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
இந்த வாக்குச்சாவடியில அவர் கலந்து கொண்டுள்ளார். அந்த அடிப்படையிலே நம்முடைய தாம்பரம் சட்டமன்ற தொகுதியிலே இன்றைய தினம் ஐந்து கூட்டங்கள் என்ற நிர்ணயிக்கப்பட்டு மூன்றாவது கூட்டமாக இந்த கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், தமிழ்நாடு தலைகுனிய கூடாது. தமிழ்நாடு தலைகுனிய கூடாது என்று சொன்னால் நம்முடைய வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற சூழலை நாம் கொண்டு வர வேண்டும். அதற்கு நம்முடைய பகுதி கழக செயலாளரோ, வட்டக்கழக செயலாளரோ, மாநகர செயலாளரோ, ஏன் தலைமை கழகத்தால் அனுபவித்துள்ள நானோ போய் சென்றால் முடியாது. ஒவ்வொரு பாகத்துக்கு உட்பட்ட நிலை முகவர்களாகிய நீங்கள்தான் இல்லந்தோறும் சென்று கழகத்தினுடைய சாதனைகளை எடுத்துரைத்து பரப்புரை செய்தால்தான் நிச்சயமாக இந்த வாக்குச்சாவடியை வெற்றி வாக்குச்சாவடியாக ஆக்க முடியும். அதே போல கழக தலைவர் அவர்கள் தேர்தலுக்கான வியூகத்தை வகுத்து விட்டார். அந்த வியூகம் என்னவென்று சொன்னால், ஒரு வாக்குச்சாவடியை நாம் வென்றுவிட்டால் நிச்சயமாக அந்த சட்டமன்ற தொகுதியை நம்மால் வெற்றி பெற முடியும் என்பதுதான் அர்த்தம். இன்றைக்கு அவர் அவர் சார்ந்த அந்த பாகத்திலே கலந்து கொண்டு டெல்லிக்கு சவுக்கடி கொடுத்துள்ளார். அதாவது எந்த ரூபத்திலே அவர்கள் வந்தாலும் டெல்லிக்கு தமிழ்நாடு என்றைக்குமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் என்பதை ஆணி திருத்தமாக தலைவர் அவர்கள் சொல்றார் என்று சொன்னால், அவர் செய்திருக்கின்ற சாதனைகள் இந்த நான்கே முக்கால் ஆண்டு அவர் செய்திருக்கின்ற சாதனைகள் எண்ணற்ற சாதனைகளை அவர் செய்துள்ளார். அந்த சாதனைகள் தொடர்ந்திட மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஏழாவது முறையாக ஆட்சி அரியணை அம அமர வேண்டும். நம்முடைய உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வர வேண்டும். அப்படி வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வர இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நிறுத்தப்படக்கூடிய வேட்பாளர் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அனைவரும் கடுமையாக உழைத்திட வேண்டும்.
நமது உயிரினும் மேலான அன்பு தலைவர் அவர்களின் ஆணையின்படியும் நம்ம எல்லாம் இயக்கிக் கொண்டிருக்கின்ற எங்கள் அன்புக்குரிய மாவட்ட கழக செயலாளரும் மாவட்ட அமைச்சருமான அன்பரசன் தாமோ அன்பரசன் அவர்களுடைய கூட்டத்தின் ஏற்பாடின்படியும் நமது மாநகர கழக செயலாளர் இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த தாம்பரம் சட்டப்பேரவையின் உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் எஸ் ஆர் அவர்களின் இந்த சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். நம்மிடையே பல ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் வழங்கி இருக்கின்ற தொகுதியின் பார்வையாளர் அன்புக்குரிய நண்பர் மாமன்ற உறுப்பினர் சென்னை மாமன்ற உறுப்பினர் பருதி இளம் சுருதி அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இந்த சிறப்பு சேர்த்திருக்கின்ற மாநகர கழகத்தின் துணை செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் பொன் சதாசிவம் அவர்களே, இந்த தாம்பரம் கிழக்கு பகுதியின் அவைத்தலைவர் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் ஜெயராமன் அவர்களே மற்றும் இந்த இனிய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற வட்டக்கழக செயலாளர்கள் தம்பி சாந்தகுமார் அவர்களே, தம்பி பெருமாள் அவர்களே, மாநகர பகுதி கழகத்தின் பொருளாளர் நவீன் அவர்களே மற்றும் பெருந்திரளாக வருகை தந்திருக்கின்ற பாக முகவர்களே, கழகத்தின் மூத்த முன்னோடிகள் அண்ணன் செல்வம் அவர்களே, அண்ணன் லோகநாதன் அவர்களே, எங்களை எல்லாம் இந்த பகுதியில் நல்ல முறையில் வழிநடத்தி செல்கின்ற இந்த முன்னாள் தலைமை ஆசிரியரும் நகர்நலச் சங்கத்தை சார்ந்த இந்த கட்சி பணியை மாற்றிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய அன்புக்குரிய ஐயா ஐயா சஞ்சீவி அவர்களே மற்றும் மகளிர் அணியை சேர்ந்த மகளிர் அணி அமைப்பாளர்கள் சகோதரி பாரதி அவர்களே, பரமேஸ்வரி அவர்களே, இளாமலி அவர்களே, கவிதா அவர்களே, ஜென்னட் அவர்களே, காமாட்சி அவர்களே, வனிதா அவர்களே, கருணைக்கரசி அவர்களே, மணியம்மை அவர்களே, வேறு யாராவது பேர் விடுபட்டிருந்தால்
நாளைக்கு வந்து சரியாகும்.
அடுத்த கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் சொல்வது போல் இது மாதிரி பாக கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற இருக்கின்றன. அந்த கூட்டத்திற்கு எல்லாம் உங்களை எல்லாம் கௌரவப்படுத்துவோம் என்று. ஏன்னா இது வந்து நே நேற்று இரவு தான் நைட்டு எட்டு மணி அளவில் மாவட்ட செயலாளர் அமைச்சர் அவர்களின் உதவியாளர் அவர்கள் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று பூத் நம்பர்கள் கேட்டார்கள். அதன் அடிப்படையில் நாங்கள்லாம் பூத் நம்பர் கொடுத்து காலையில் கூட இந்த சீரியஸ்னஸ் இல்லை. ஏன்னா ரெண்டு மூணு டெத்து இன்றைக்கி நம்ம ஏரியாவில் டெத்து, எங்களுடைய உறவினர் ஒருத்தர் டெத்து, அப்புறம் சட்டமன்ற உறுப்பினர் பேசினார், நான் இது மாதிரி வரப்போகிறேன், நான் கலந்துக்க போகிறேன்னு தான் சரி அவசர அவசரமாக இந்த பகுதியில் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு இப்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதாவது இந்த பகுதி பார்த்திங்கன்னா நாங்கள் தொடர்ந்து உள்ளாட்சி மன்ற பிரதிநிதியாகவும் அண்ணன் சட்டமன்ற உறுப்பினராகவும் நான்கு முறை சட்டமன்ற உறுப்பினர் பதவியில் இருந்து மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு இப்போது செயல்பட்டு கொண்டிருக்கிறார். மாநகர கழக செயலாளராகவும் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார். முதல்ல வந்து மாநகர செயலாளர், முதல்ல வந்து நமது தாம்பரம் நகர செயலாளர், இப்போது மாநகர செயலாளர். இப்போது வந்து இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு கூப்பிட்ட நேரத்தில் நாங்கள் வந்து அட்டன் பண்ணுறோம். இது வந்து ராம்குமார் சாருக்கு தெரியும், அந்த அந்த அம்மாக்கே கூட தகவல் தெரியும். இது ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டில் போட்ட லேஅவுட்டு, சுதர்சன் நகர் லேஅவுட்டு ப்ளஸ் வந்து அம்பிகா நகர் எக்ஸ்டென்ஷன் சொல்லிட்டு ரெண்டு லேஅவுட். இந்த அம்பிகா நகர் எக்ஸ்டென்ஷன் போட்டவங்க என்ன பண்ணாங்கன்னா இந்த மூணு தெரு வந்து முட்டு ரோடு ஆகிட்டாங்க. முட்டு ரோடு ஆகிட்டு இப்போ நாங்கள் பல முயற்சிகள் பேரூராட்சியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கூட பல முயற்சிகள் எடுத்து தொடர்ந்து வந்து இந்த இப்போ நானும் நம்ம ஐயா சஞ்சீவி சார்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த அசோசியேஷன் தலைவராக இருக்கார். நாங்கள்லாம் வந்து இந்த பக்கத்து வீட்டிலலாம் கூட கேட்போம், இந்த காம்பவுண்ட் வால் உடச்சி விட்டு அந்த மாதிரி மழை நேரங்களில் இந்த தண்ணியெல்லாம் வடிகிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். இது நிரந்தர தேர்வுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சட்டமன்ற உறுப்பினர் இடத்துலேயே பல முறை வந்து இந்த இடத்துல கடிதம் கொடுத்துருக்குறோம். அண்ணன் மறந்துட்டாரா இல்லை ஞாபகம் வச்சிருக்காரான்னு தெரியல. அதுக்கப்புறம் மேயர் துணை மேயர் கூப்பிட்டு வந்து காமிச்சிருக்கோம், கமிஷனர் கூப்பிட்டு வந்து காமிச்சிருக்கோம், மண்டல தலைவர் கூப்பிட்டு வந்து காமிச்சிருக்கோம். அதுக்கு வந்து ஒரு பர்மனெண்ட், அதாவது இந்த இந்த ஒன்றாவது தெரு ஆறாவது தெருக்கு வந்து மழைநீர் கால்வாயை வந்து கட்டி இப்போ ஓரளவுக்கு அந்த பிரச்சனை சால்வ் பண்ணியிருக்கோம். இந்த தெருவுலையும் பார்த்தீங்கன்னா மழைநீர் கால்வாய் ஏற்கனவே இருக்குது, ஆனால் தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை. அது எங்கே போனாலும் வந்து இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க அது மாதிரி வந்து அந்த ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால, இட பிரச்சனை இருக்கிறதுனால இப்போ சட்டமன்ற உறுப்பினர் இப்போ எங்கள் லெவலில் கவுன்சிலர் லெவலில் நாங்கள் அது வந்து என்னென்ன வேலை செய்யணும்னா அந்த அம்மா லைட்டு சொன்னாங்க. லைட்டு குடிநீர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூட லைட்டு எரியாமல் இங்கே இருந்ததே இல்லை. சப்போஸ் இருந்து என்னுடைய கவனத்துக்கு வந்ததுன்னா அடுத்த நாளே உடனுக்குடனே லைட்டு குடிநீர் வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்துட்றோம். அதேமாதிரி சாலை வசதிகள் எந்த பணியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து நாங்கள் உடனே உடனே செஞ்சு கொடுத்துருக்குறோம். அதுமாதிரி நமது ஐயா சஞ்சீவ் சார் சொன்ன மாதிரி நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து ரெண்டு வாட்டர் டேங்க் நமக்கு கொடுத்தாங்க. அதாவது இந்த இதில் இல்லை, போன இதுலேயே கொடுத்துருந்தாங்க. அதை எடுத்த கான்ட்ராக்டர் வந்து வேலை தாமதமாக செஞ்சு ஓரளவுக்கு அவர் நெருக்கி பல நெருக்கடிகள் கொடுத்து சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட நேரடியாக சொல்லி இப்போது வந்து முன்னாடி இருந்த இளங்கோவன் சார் இன்ஸ்ட்ரக்ஷன் கூப்பிட்டு வந்து காமிச்சு அவரு சொல்லி அழகு மீனா மேடம் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்து அது மாதிரி பல நெருக்கடிகள் கொடுத்தும் கூட அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வாட்டர் டேங்க் முடிஞ்சு அந்த தண்ணி போடுற போர், இது தண்ணி சப்ளை பண்ணுற போருக்கு ஃபண்டு இல்லைன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அதுவும் நம்ம மாநகராட்சியில் மேயர் துணை மேயர்கிட்டையும் தகவல் கொடுத்துட்டு நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கிட்டையும் கொடுத்து அவரும் வந்து ஒரு சில ஐடியாவை சொல்லி அந்த கான்ட்ராக்டர்காரர்கிட்ட வந்து இப்போ போர்வெல்லாம் அங்கேயே பக்கத்துலேயே அந்தந்த இடத்துல போர்வெல் போட்டு அதுலேருந்து தண்ணி ஏற்றி அதுவும் வந்து நம்ம தேதி எப்போ அண்ணன் தேதி கொடுக்குறாரோ அந்த சிறப்பாக நம்ம அங்கே ஒரு கூட்டம் மாதிரி ஏற்பாடு செஞ்சு அதுவும் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு நம்ம அர்ப்பணிச்சிடலான்ற இந்த இனிய நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். வேறு எந்த பணி இருந்தாலும் உங்களோட நாங்கள் உங்களோட எப்போதும் உறுதுணையாக இருப்போம். நீங்கள் இப்போ இதில் இருக்கவங்க நிறைய பேருக்கு தெரியும், ஒரு மணிக்கு சொன்னால் கூட பகலில் இல்லை நைட்டில் கூட ஒன்று அஞ்சுக்கு நாங்கள் இங்கே வந்து இங்கே நிற்போம். அந்த அளவுக்கு தான் உங்களோட ஒன்றி இந்த பணியை நம்ம செஞ்சிட்ருக்குறோம். ஒரு சில எங்களால் முடியாத ஒரு சில விஷயங்கள் வந்து இது மாதிரி வந்து இந்த முட்ரோடு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் முடியலைன்னா கூட நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட அமைச்சர்கிட்ட யார்யார்கிட்ட லெட்டர் கொடுக்கணுமோ அவங்களுக்கெல்லாம் நாங்கள் கொடுத்து தான் இந்த வேலையை நம்ம செஞ்சிட்ருக்குறோம். அதே மாதிரி நமக்கு நீண்ட நாள் பிரச்சனை பார்த்திங்கன்னா, அந்த குப்பை வந்து இந்த பகுதியில் கிடையாது, அம்பிகா நகரில் ஒரு அந்த இது வந்து சுடுகாட்டில் வந்து பல ஊர் அந்த குப்பைகள்லாம் சேர்த்து அந்த நீர் ஆதாரம் பாதிக்குது. அந்த மக்களும் வந்து பெரிய அளவில் வந்து ஒரு மன வருத்தத்தில் இருக்காங்க. அதுவும் நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட சொல்லியிருக்கிறோம். அதையும் வந்து தீர்த்து தரணுன்ற இந்த நேரத்திலே தெரிவித்துக்கொண்டு, நீங்கள் எதுவாக இருந்தாலும் எப்போது இருந்தாலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நானாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, உங்களுக்காக பணி செய்ய நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் என்ற இனிய நேரத்திலே தெரிவித்துக்கொண்டு, மிக குறுகிய காலத்தில் என்னோடு இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த இந்த பகுதியை சேர்ந்த எங்களுடைய வட்டக்கழகத்தை சேர்ந்த அன்புக்குரிய நண்பர் சுப்பிரமணியம், நம்ம ஜெனட்டு, நம்ம ஐயா சஞ்சீவி சாரு, அண்ணன் சங்கர், கவிதா, ஆண்ட்ரூ சாரு, தம்பி ஜார்ஜு, ஜெயா, எல்லாருக்குமே நம்ம சகோதரி பாரதி, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இந்த இணைய நேரத்தில் நன்றி கூறி நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சிறப்புரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பார்வையாளர் தம்பி பரிதி இளம்சூரியன் அவர்களே, மாநகரத்தினுடைய துணை செயலாளர் தம்பி சதாசிவம் அவர்களே, இந்த பகுதியினுடைய பிஎல்ஏ டூ சகோதரி ஜெனட் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற இந்த பகுதியிலிருந்து நானூற்றி பத்தா பாகத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற பிஎல்சி
பத்து.
ஹலோ.
மற்றும் பிடிஏ அதை ஒட்டியிருக்கின்ற இளைஞர் அணி மற்ற நிர்வாகிகளே,
ஆ சார், எங்கே இருக்கீங்க? எதுக்கு கார்
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள், மாநகரத்தினுடைய பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ ஆமாம், கார் ஆமாம் சார். ஆமாங்க சார், மேலே அந்த அம்மு பவானி ஃப்ளாட் சார்.
இது வந்து நம்ம கட்சியினுடைய கமிட்டி கூட்டம்.
அந்த ஃப்ளாட் சார், ஃபஸ்ட்டு ஃப்ளோர் சார். ஆமாங்க சார்.
ஒரு கமிட்டி.